He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்டர் நைன்டீன் ஆசிய கப்பை இந்தியாவை வீழ்த்தி பாகிஸ்தான் சாம்பியன் ஆயிருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபைனலில் ஜெயிக்கிறதுக்கு பாகிஸ்தான் வீரர்கள் ரெண்டு பேர் முக்கியமான காரணம்ங்க. ஆனால் தொடர் முழுவதும் இந்த கப்பை ஜெயிக்கிறதுக்கே ஒரே ஒருத்தர் தான் காரணம். அந்த ரெண்டு பேர் யாருங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல் நபர் இந்த சமீர் மின்ஹாஸுங்க. மனுஷன் என்ன ஆட்டம் ஆடியிருக்கான். இந்த தொடர் முழுவதும் நானூற்றி எழுபத்தோரு ரன்களை குவிச்சிருக்காங்க. லீக் போட்டியில் கனடாவுக்கு எதிராக நூற்றி எழுபத்தேழு ரன்கள் அடித்து not out ஆகியிருந்தாப்புல. அதன் பிறகு யூஏஇக்கு எதிராக ஒரு நாற்பத்தி நாலு ரன்களை அடிச்சாப்புல. அதன் பிறகு முக்கிய போட்டியான செமி ஃபைனலில் பங்களாதேஷ்க்கு எதிராக, பங்களாதேஷ் வந்து டிஃபெண்டிங் சாம்பியன், பங்களாதேஷ்க்கு எதிராக வந்து இவங்க சேசிங் பண்ணாங்க. பங்களாதேஷ் நூற்றி முப்பதோ என்னமோ தான் அடிப்பான். அதை பதினாறு ஓவர்களில் அடித்து அசால்ட்டாக ஜெயிப்பாங்க. அந்த போட்டியில் அறுபத்தொம்போது ரன்கள், ஐம்பத்தேழு பந்துக்கு அறுபத்தொம்போது ரன்கள் அடித்து not out ஆகி களத்தில் இருப்பாப்புல. அதற்கடுத்து மிகப்பெரிய போட்டி ஃபைனல். இதில் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன்களை மனுஷன் குவிச்சிருப்பான். ஒம்பது சிக்ஸர் பதினோரு பவுண்டரிகள் அடித்து இந்திய பவுலர்களெல்லாம் ஒரு வழி பண்ணியிருப்பான் மனுஷன். ஆக மொத்தமாக சேர்த்து அஞ்சு இன்னிங்ஸில் நானூற்றி எழுபத்தோரு ரன்களை குவிச்சிருக்காங்க மனுஷன். ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிருவீங்க. ஏன்னா ரெண்டு போட்டியில் not out, நூற்றி எழுபத்தி ஏழில் not out. அதே மாதிரி பங்களாதேஷ்க்கு எதிராக அறுபத்தொம்போதில் not out. அதனால் வந்து ஆவரேஜ் ஜிவ்வுன்னு போயிருச்சுங்க. நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆவரேஜ், நூற்றி பத்துக்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட்டு, ரெண்டு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ரன்னு, ஒரு ஃபிஃப்டி, மொத்தம் நானூற்றி எழுபத்தோரு ரன்ங்க. இந்த சீரீஸ் முழுவதும் தனி ஒரு ஆளாக நின்று ரொம்ப அசால்ட்டாக எல்லா போட்டிகள்லையும் பாகிஸ்தான் ஈஸியாக ஜெயிச்சு கப்பு அடிக்கிறதுக்கு காரணம் இந்த SameerMinhas அப்படிங்கிற இளம் அதிரடி பிளேயர் தாங்க. ஒரு நேரத்தில் ஆஸ்திரேலியா தான் இந்த மாதிரி வெற்றிகளை வந்து பெறுவான். ரொம்ப ஈஸியாக எதிரணியை தூசி மாதிரி தட்டி விட்டு போயிட்டே இருப்பான். எந்த இடத்துலையும் எந்த இடர்பாடும் உண்டாகாமல் வந்து கப்பில் கை வைப்பான். அதே மாதிரியான ஒரு தொடரை பாகிஸ்தான் ஆடிருக்காங்க. ஒரே ஒரு இடத்துல சறுக்குனாங்க. லீக் போட்டியில் இந்தியாவுக்கு எதிராக தொண்ணூறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிருப்பாங்க. அதில் இந்தியா இரநூத்தி நாற்பது ரன்கள் அடிச்சிருப்பாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி. சேசிங்கில் இவங்க நூற்றி ஐம்பதுக்கு ஆல் அவுட் ஆகியிருப்பாங்க. அதில் SameerMinhas அடித்த ரன்கள் வெறும் ஒன்பது. SameerMinhas அடிக்காதனால தான் அந்த போட்டியிலையும் தோற்றுருப்பாங்க. மற்ற நாலு போட்டியிலையும் ஜெயிச்சதுக்கு காரணம் இந்த அதிரடி பிளேயர் மின்ஹாஸ் தாங்க. இப்போவே பாகிஸ்தானுடைய நேஷனல் அணியில் துண்டை போட்டு வச்சுட்டான். கன்ஃபார்மான இடத்த உறுதி பண்ணிட்டாப்புல. அடுத்ததா ரெண்டாவது நபர் யாரு அப்படின்னு பார்த்தா, இவர் வந்து ஃபைனலில் காட்டின பெர்ஃபார்மன்ஸ் வந்து சமீர் மின்ஹாஸ்க்கு பிறகு கப்பை அடிக்க காரணமாக இருந்துச்சுங்க. யாருன்னு பார்த்தா AliRaza. AliRaza வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர். முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு டார்கெட் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் சூரிய வன்சியும் நம்ம ஆயுஷ் மாத்ரே ரெண்டு பேரும் இறங்குறாங்க. ஃபஸ்ட்டு ஓவர் போட வர்றது இந்த AliRaza. ஃபஸ்ட்டு ஓவர்லேயே சூரியவன்சி பிரிச்சுட்டாங்க மனுஷன். ரெண்டு சிக்ஸு, ஒரு ஃபோரு, நோபாலில் ஒரு டூ ரன்னு உட்பட முதல் ஓவரில் இருபத்தோரு ரன்கள் கொடுத்தாப்புல இந்த AliRaza. பவுலருடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்? மொதல் ஓவரில் இருபத்தோரு ரன்னு போயிருச்சு. அடுத்தடுத்த ஓவர் எப்படி வந்து போடுவாங்க? பயத்தோட தான் வருவாங்க. மொதல் ஓவரில் இருபத்தோரு ரன் போயிருச்சு. ஆனால் மனுஷன் கம்பேக் கொடுப்பான் பாருங்க. ரெண்டாவது ஓவரில் ரெண்டாவது பந்தில் ஆயுஷ் மாத்ரேவை தூக்கி விடுவாங்க. மூணாவது ஓவரில் சூரிய வன்சியை ஒரு ஸ்விங் ஒன்று போட்டு கீப்பர் கேட்ச் ஆக்கி சூரிய வன்சியோட விக்கெட்டை தூக்குவான் மனுஷன். மொதல் ஓவர் போட்டு இருபத்தோரு ரன்னு, அடுத்த ரெண்டு ஓவரில் வெறும் அஞ்சு ரன்னை கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுப்பாங்க மனுஷன். அதுவும் இந்தியாவுடைய துருப்பு சீட்டு பிரம்மாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரியவன்சி, ஆயுஷ் மாத்ரே இவங்க ரெண்டு பேர் விக்கெட்டையும் அடுத்தடுத்த ஓவர்களை கலட்டி பாகிஸ்தானை வந்து கப்பை ஜெயிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை பண்ணுனது இந்த AliRaza தாங்க. என்னை கேட்டால் சமீர் மின்ஹாஸுக்கு பிறகு அத்தனை கிரெடிட்டும் ஃபைனல் போட்டியில் இந்த AliRaza வை தான் சேரும். அடுத்த ரெண்டு ஓவர் போட்டு பதினாறு ரன் கொடுத்து இன்னும் ரெண்டு விக்கெட்டுகள் எடுக்காப்புல. மொத்தமே போட்டது ஆறு ஓவர். இதில் நாலு விக்கெட்டுகளை கலட்டி இந்தியாவுடைய சரிவுக்கு வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது இந்த AliRaza. இந்த தொடரில் SameerMinhas, AliRaza ரெண்டு பேருமே செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எப்படி இந்தியன் அண்டர் நைன்டீனில் சூரிய வன்சியும் ஆயுஷ் மாத்ரேவும் இந்தியாவுடைய மெயின் அணியில் கண்டிப்பாக இடம் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதோ, அதே போல் இந்த சமீர் மின்ஹாஸும் பேட்டிங்கில், அலி ராசாவும் பவுலிங்கில் கன்ஃபார்மாக பாகிஸ்தானுடைய நேஷனல் அணியில் இடம் பிடிப்பாங்கன்னு இப்போவே கற்பூரம் அடித்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தொடர் முழுவதும் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு நல்ல cricket டை ஆடி இருக்காங்க. என்ன ஃபைனல் அன்னைக்கு மட்டும் அது இந்தியாவுக்குரிய நாளாக இல்லாமல் போயிருச்சு, அது பாகிஸ்தானுக்குரிய நாளாக அமைஞ்சிருச்சு. இந்த வெற்றி பாகிஸ்தானுடைய cricket டுக்கும் பாகிஸ்தான் ரசிகர்களுக்கும் ஒரு அதீத நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.